அதிமுக கழகத்தில் சேர்க்க வருகிறோம். இவர்கள் எல்லாம் என்னுடைய நண்பர்கள். நம்முடைய வாணிவிலாஸ் பேடு அங்கே ஃபயர் சர்வீஸ் இந்த பகுதிகளிலே உழைக்கின்ற உத்தம குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இன்னைக்கு வச்சுக்கலாம் இது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் தம்பி விமல்ராஜ், கிறிஸ்டின் ராஜ், ஜஸ்டின் தாஸ், இந்த நான் சொன்ன பத்து பேர் வச்சிருக்கிறாங்க. அதோட ஊர் பொதுமக்கள், சகோதரிகள், பெரியவர்கள்லாம் இணைகிறார் இணைவதாக சொல்லியிருக்கிறார்கள்.
நீயே எடுத்துக்கிறியாப்பா? சரி சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் இங்கே முதன் முதலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தெருவுக்கு நாடி வந்து அவருடைய வேனிலே ஊரிலே வந்து சுற்றி இரட்டைலைக்கு ஓட்டு கேட்டதையும் இன்றைக்கு ஐம்பத்தி நாலு வருடம் ஆகிவிட்டது. அப்போ நம்ம தம்பி கண்ணன் இங்கே பொறுப்பாளராக இருந்தார். பிறகு ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க கட்சிக்கு பல கட்சிக்கு போயிருக்காங்க. அப்போ இருந்து நம்முடைய முத்தரகுப்பட்டியிலே நல்ல தொடர்பிலான இங்கே இருக்கிறவர் குட்டியப்பட்டி பேகம்பூர் இங்கே தான் குடியிருக்கிறோம். அதனால ஐந்து முறை நாடாள் எம்பிக்கு நிற்கும் பொழுது நான்கு முறை எம்பியாக தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்பினீர்கள். இப்போ ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகி ஒரு முறை அம்மா ஜெயலலிதா அவர்களால் அமைச்சர் பொறுப்பேற்று அவர்கள் இறந்ததற்கு பிறகு மாண்புமிகு அம்மா நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் தலைவர் மறுபடியும் அவர் தலைமையில் அமைச்சராக இருந்தோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் பொழுது இந்த பஞ்சாயத்து யூனியன் முழுவதற்கும் சேர்மனாக பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். ஆக இறைவன் அருளால் அத்தனை தெய்வங்களும், இஸ்லாமிய தெய்வங்கள், நம்முடைய கிறிஸ்தவ தெய்வங்கள், இந்துக்கள் தெய்வங்கள் எல்லாருடைய ஆசையோடு உங்களுடைய அன்போடு ஒரு ஐம்பத்தி நாலு வருடமாக இந்த கட்சியிலே உழைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்மால் நம்ம உங்களைப் போல நாமும் ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்திருப்பதனால் மக்களுடைய கஷ்டங்கள் என்ன, அவருடைய தேவைகள் என்ன, ஊருடைய பிரச்சனைகள் என்ன, கோவில் பிரச்சனை, ரோடு பிரச்சனை, க கழிவுநீர் பிரச்சனை, சாக்கடை பிரச்சனைகள், குடிநீர் பிரச்சனைகள், இவைகளெல்லாம் முக்கியமாக தீர்க்கப்பட வேண்டிய ஒன்று உங்களுக்கு தெரியும். சென்ற முறை மோசமான ஒரு நிகழ்ச்சி, அது என்ன கொரோனா. கொரோனா வந்த பிறகு ஒருவருக்கு ஒருவர் முகத்தை பார்க்காமல் முகமூடி அணிந்து பேசினா நமக்கு ஒட்டிங்க, பேசலைன்னா இவருக்கு ஒட்டிங்கிற மாதிரி பல்வேறு பிரச்சனை இருக்கிற பொழுது அன்றைக்கு நான் அமைச்சராக இருந்த பொழுது வீடு வீடாக வந்து என்னால் முடிந்த அரிசி தானியங்களை கொடுத்து என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகளுடைய இல்லத்திலே முடிந்ததை நான் செய்தேன் என்பது உங்களுக்கு தெரியும்.
ஏய் இருடா, ஒரு வீடியோ எடுத்துக்கோங்கடா. டேய் உன் செல்லுடா வைடா, போன் வைடா.
அது போக அமைச்சராக இருக்கின்ற பொழுது இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற சின்ன கிராமம், பெரிய கிராமம், நமது ஊர் கிராமம் எதுவாக இருந்தாலும் இல்லை என்கிற பேச்சு இல்லை என்கிற அளவிற்கு அத்துணை பணிகளிலும் செய்திருந்தோம். இந்த நாலே முக்கால் மூணு வயது முடிஞ்சு இந்த ரெண்டு மாசம் இருக்குது ஆட்சி, திமுக ஆட்சி முடிய போகிறது. இதுல நமக்கு என்ன பிரச்சனை? ஒரு ஆட்சி இருந்தால் அம்மா எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களும் இந்த நாட்டை ஆண்ட பொழுது, ஆளுகின்ற பொழுது மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்தார்கள் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். தாலிக்கு தங்கத்துக்கு அம்மா புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தது எட்டு கிராம் ஒரு பவுன் தங்கம். எஸ்எஸ்எல்சி படித்திருந்தால் அந்த குழந்தைக்கு இருபத்தி ஐயாயிரம், பட்டப்படி படித்திருந்தால் அந்த குழந்தை திருமணமாகுது என்று சொன்னால் அதுக்கு ஐம்பதனாயிரம். எத்தனை ஆயிரம் குடும்பங்கள், எவ்வளவு லட்ச குடும்பங்கள் வந்தாலும் tamilnadu முழுவதும் அவைகளுக்கு செய்து தருகிற பொறுப்பை அம்மா ஏற்றிருந்தார்கள். தொட்டில் குழந்தை திட்டம், ஒரு குழந்தை தாய் இல்லை தந்தை இல்லை தொட்டியில போட்டு போயிட்டா அந்த கொடுத்த அந்த குழந்தையை வளர்க்கிற பொறுப்பை ஜெயலலிதா அம்மாவை ஏற்று இன்றைக்கு அந்த பெரிய அவ்வளவு குழந்தைகளுக்கு இந்த திருமணமாகி அவருடைய கணவர்களோடு படித்து பண்பாகி மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான குழந்தைகள். இது அம்மாவால் ஏற்பட்டது. கிராம பகுதியில் ஆடு மாடுகள் எல்லாம் கொடுத்து பால் கலந்து பால் கலந்து அதெல்லாம் மக்களுக்கு கொடுத்து அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சியை உண்டு பண்ண வேண்டும் என்று திட்டமிட்டு அம்மா அவர்கள் கொடுத்தார்கள். மடிக்கணினி திட்டம், ஒரு மடிக்கணி பதினையாயிரம் இருபதாயிரம் இருப்பதை படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இலவசமாக கொடுத்து அமெரிக்காவில் இந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதை அடுத்த நிமிடத்தில் நம்ம முத்தாலப்பட்டியில் தெரிந்து கொள்வதைப் போல மடிக்கணினி, குழந்தைகளுக்கு சைக்கிள், நம்முடைய அவருடைய புத்தகங்கள் போடுவதற்கு பைகள், காலணிகள், ஷூக்கள், பெற்ற குழந்தைகளுக்கு உடனடியாக ஒரு ஆயிரம் ரூபாய் தாய் வீட்டு சீதனம் போல நல்ல பொருள்களை கொடுத்து குழந்தை குழந்தைக்கு எதை அந்த பாட்டி வந்து குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்கள் மருந்துகள் எல்லாம் போட்டு ஒரு பையில பிரசவம் நடந்த ஆஸ்பத்திரியிலே கொடுத்தார்கள். இன்றைக்கு அத்த அத்தனை திட்டங்களையும் திமுக ஆட்சியிலே நீக்கிவிட்டார்கள். எப்பா நீக்கிட்டாங்களா இருக்கா ஐயா? உங்களை தான் கேட்கிறேன், நீக்கியாச்சாப்பா? என்ன சரி பார்த்துங்க, நீங்க நீதிபதிகள், நாங்க சொல்றது உண்மையா இருந்தா அதெல்லாம் கேட்டுங்க.
அதே மாதிரி இன்னைக்கு அம்மாவுடைய ஆட்சியில செய்த அத்தனை பணிகள் இவை எல்லாவற்றையுமே நீக்கிட்டு இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த தாய்மார்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு நம்ம திமுக ஆட்சியில. அதை நாம மூணு ஒரு ஆட்சி ஆரம்பித்த மூன்று வருடமாக அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு இருக்கிற மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலும் எல்லா இடத்திலும் பேசி ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதிகள் திமுகவில் கொடுத்திருக்கீங்க. அந்த வாக்குறுதிகளில் மிக முக்கியமானது தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மூன்று வருடம் கழிச்சு இப்ப மூணாவது வருஷத்துலதான் கொடுத்தார். அதுல மீ ஒரு இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு சதவீத மக்களுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர்ல இருந்தாக்கா ஒரு நூறு பேர் இருந்தாக்கா ஒரு எழுபது ஐம்பது அறுபது பேர் கொடுத்துட்டு மீதி பேருக்கு தகுதி இல்லைன்னு எடுத்து வச்சிருந்தாங்க. மறுபடியும் போராடி எல்லா இடத்துலையும் பேசி தேர்தல் வரப்போகிற இந்த குறைந்த காலத்தில் இப்ப அவங்களுக்கு தரேன்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. இந்த ரேஷன் கார்டுகளுக்கெல்லாம் நாங்கள் எல்லா உதவியும் செய் வாங்கிட்டு செய்வோம்னு சொன்னாங்க. அவைகள் எல்லாம் ஒன்று கூட செய்யாமல் இன்றைக்கு ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதிகள் எதையுமே அவர்கள் தீர்க்காமல் பொய்யான ஒரு நடவடிக்கை நடவடிக்கை இன்னைக்கு அவருடைய அப்பா திரு கருணாநிதி அவர்களுக்கு எண்பது கோடியில் அவர் பேனாவை எழுதினார் சொல்லி அந்த பேனாவை மட்டும் ஒன்று செஞ்சு நம்ம கடற்கரையில chennai கடற்கரையில வைத்து கலைஞர் கருணாநிதியுடைய இந்த நினைவு சின்னம் வச்சிருக்காங்க. நம்ம வீட்டு வரி பணத்துல அப்படி வச்சிருக்கிறாங்க. அது போக நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடிக்கு கருணாநிதி அவருடைய நூலகம், அவருடைய சிலை அப்படி எங்க பார்த்தாலும் வச்சு எல்லா இடத்திலும் நம்முடைய அரசாங்க பணத்தை எடுத்து நம்ம அந்த கருணாநிதி அவருடைய சிலையை வைத்து விழா கொண்டாடிட்டு இருக்காங்க அந்த மூணு வருஷமா. அவங்களுக்கு சொல்லுவாங்க கிராமத்துல ஊராவட்டிலேயே என் பொண்டாட்டி கையேன்னு. அது மாதிரி நம்முடைய வரிப்பணத்தை எடுத்து அந்த வேலையை செஞ்சாங்க அப்பா புகழ் அவர் மகள். இன்னைக்கு இந்த திமுக கழகத்துல பாடுபட்ட எவ்வளவோ பெரியவர்கள் இருக்காங்க. ஆனா அவர் மகன் உதயநிதியை எம்எல்ஏ ஆக்கி முதல துணை முதலமைச்சராக்கி எங்கு பார்த்தாலும் அடுத்த வாரிசு அவர்தான் அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்கி ஒரு வாரிசு அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் அம்மா இறந்ததற்கு பிறகு நாலு வருடம் மூணு மாதம் இந்த நாட்டை ஆண்ட பொழுது மக்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை பணிகளும் செய்து அந்த கொரோனா காலத்தில் பதினோரு மாதம் ரேஷன் கடைகளிலே ரேஷன் கார்டை வாங்கிட்டு அரிசி பருப்பு அத்தனை பொருள்களும் இலவசமாக கொடுத்தாங்க. அம்மா தாய்மார்களுக்கு தெரியுமில்ல, அதெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா? அது மாதிரி பண்ணாரு. பொங்கலுக்கு அவர் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தாரு.
இப்ப மூவாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு திரு ஸ்டாலின் அவர்கள். நான் அப்ப நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கும்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன அப்படின்னு ஸ்டாலின் முதலமைச்சர் கேட்டார். இப்ப நாங்களும் அதான் கேட்டோம். திரு எடப்பாடி ஐயா அவர்கள், நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கும்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னீங்களே, இப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னா இல்ல என்கிட்ட பணம் இல்லை, கஜானா காலி சொல்லி மூவாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாரு. தேர்தல் வர்றதுனால ரெண்டு மூணு ரெண்டு மூணு வருடமாக பொங்கல் பரிசுகள்ல எப்படி கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரிய போல பணமே கொடுக்கல. ஆக தேர்தல் வருவதற்காக நீங்க எங்க பார்த்தாலும் டிவியை திறந்தா உதயநிதியும் அவருடைய அப்பா ஸ்டாலின் அவர்களும் அதை திறந்து இதை திறந்துங்கிறாங்க. நமக்கு என்ன வேண்டி இருக்கு? ஒரு அரசாங்கம் இருக்கும்னு சொன்னால் விலைவாசி குறைய வேண்டும். அரிசி, பருப்பு, எண்ணெய் இருக்கிற அத்தனையும் நீங்கள் பார்த்தால் ஆயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுத்து விட்டு ஒரு குடும்பத்திற்கு மின்சாரத்திற்கு கட்டணத்தை ஏற்றிட்டாங்க, சொத்து வரி ஏற்றிட்டாங்க. நம்மளாம் மாநகராட்சி பகுதியில் இருக்கோம். நூறு மடங்கு நூத்தி ஐம்பது மடங்கு சொத்து மடங்கு ஏற்றிட்டாங்க. இன்றைக்கு ஒரு சாதாரண ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கி சம்பளம் வாங்கி பிழைக்கிற வாட்ச்மேன் அல்லது ஒரு இடத்துல வேற வேலை பார்க்கிறவரு முதல்ல இந்த ஏதோ தொட்டுக்க தொடச்சுக்கன்னு சொல்லிட்டு கணவன் மனைவி வேலை பார்த்து பொழைச்சுக்குவாங்க. ஆனால் இப்பொழுது அந்த பேச்சே இல்லாமல் ஆயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு விலையை உயர்த்திட்டாங்க. மின்சார கட்டணம் உங்களுக்கே தெரியும். இருநூறு நூறு ரூபாய்க்கு சாதாரண வரிஞ்சா இலவசம் சொல்லி அம்மா போட்டிருந்தாங்க சட்டம். இப்போ அதை அப்படியே டபுள் மடங்கு மூணு மடங்கு ஆகி ஆயிரம் ரூபாய் கட்டிய வீட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் மின்சாரம் கட்ட வேண்டும். அரிசி விலை நாற்பது ரூபாய் விட்டு அரிசி எண்பது ரூபாய், வெண்ணெய் விலை, பருப்பு விலை அத்தனையும் ஏற்றி மக்கள் படுகின்ற துயரம் எல்லாருக்கும் தெரியும். உழைச்சு சாப்பிட்றவங்க நம்முடைய சகோதரர்கள் வாணிவிலாஸ் மேடு, நம்முடைய நம்முடைய தீயணைப்பு துறை மற்ற இடங்களெல்லாம் அவர்கள் உழைத்து அந்த வீட்டு மக்களை காப்பாற்றுகிறார்கள். அதை ஒரு மாதம் முப்பது நாள் நிர்வகிக்கின்ற சகோதரிகள், வீட்டினுடைய தலைவிகள், பெண்களுக்குத்தான் அந்த கஷ்டங்கள் தெரியும். இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைத்து கூட்டணி சேர்த்து திமுகவை வீழ்த்துவதற்குரிய சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறார். தினசரி செய்தி பத்திரிகை, டிவியில் பார்க்கிறீர்கள். இப்போ ஒரு வாரத்திற்கு முன்னால் அஞ்சு வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க.
நாங்க ஏற்கனவே போன தடவை தேர்தலில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரோம்னு சொன்னது மக்களுக்கு அது போய் சேர முடியல. ஆனால் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது ஸ்டாலின் அவர் கொடுத்தாரு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இரண்டாயிரம் ரூபாய் இந்த தேர்தலில் இந்த வாக்களித்து வெற்றி பெற்றால் நாங்கள் இரண்டாயிரம் ரூபாய் நம்முடைய சகோதரர்களுக்கு கொடுப்போம் சொல்லிட்டார். அதை போலவே ஆண் இன்றைக்கு பஸ்ஸிலே போறவங்களுக்கு பெண்களுக்கு இலவசம் சொல்லியிருக்காரு. அவருடைய கணவர்கள், அவருடைய அண்ணன் தம்பிகள் யார் வேண்டாமாலும் ஆண்களும் போகலாம் என்று சொல்லி ஒரு புரட்சிகரமான உத்தரவை மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் பஸ்ஸில் ஆண்களும் பெண்களும் போகலாம்னு சொல்லியிருக்காரு. அது போக ஆதி திராவிட மக்கள், நம்மை போல சாதாரண மக்களுக்கு வீடு இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு இடம் இருந்தால் அதிலே காங்கிரீட் வீடு கட்டித்தரப்படும். இல்லை என்று சொன்னால் அரசாங்கமே இடத்தை வாங்கி அவர்களுக்கு இடம் வீடு கட்டி தரப்படும். ஆதி திராவிட மக்கள் நம்முடைய சுத்திகரிப்பு செய்கிற சகோதரர்கள் வீடுகள் மற்ற வெளிகளிலே கடுமையான வேலைகளை பார்க்கிற சகோதரர்கள் சகோதரி வீட்டில் ஒரு ஆள் ஒரு குடும்பம் இருக்குன்னு சொன்னா ரெண்டு பையன் இருந்தா ஒரு திருமணம் அதற்கு பிறகு அந்த சின்ன வீட்டில தான் அவங்களாம் குடியிருக்க வேண்டியிருக்கு. அதை எண்ணி பார்த்து மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அது போன்ற ஆதி திராவிடர்கள், பழங்குடி மக்கள் அத்துணை மக்களுக்கும் ஒரு கணவன் மனைவி போக ஆண் மகன் இருந்தால் அவருக்கும் ஒரு காங்கிரீட் வீடு கட்டித்தரப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததெல்லாம் அது இன்னைக்குப்பா போனதுல வந்தது.
மானிய விலை ஸ்கூட்டர்,
பெண்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, படிக்கிற பிள்ளைகள், ஆசிரியர்கள், வேலை பார்க்கிற சகோதரிகளுக்கு ஸ்கூட்டர் வாங்குவதற்கு இருபத்தஞ்சு ஆயிரம் ரூபாய் ஐந்து லட்சம் மக்களுக்கு நான் கொடுப்போம்னு சொல்லி நம்முடைய எடப்பாடி சொல்லியிருக்காரு. அப்புறம் இது நமக்கு கிராமத்துல நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் நூத்தி ஐம்பது நாள் ஆக்குவேன், அவர்களுக்கு சம்பளத்தை உயர்த்துவேன் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். கடைசி வரை அவர் நிறைவேற்றல. ஆனால் நம்முடைய எடப்பாடி அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பேசி இப்போ மத்திய அரசாங்கமே நூத்தி இருபத்தஞ்சு நாள் ஆக்குற ஒரு அதிசயத்தன்மையை செஞ்சு இப்ப நூத்தி இருபத்தி நாள் ஆயிருக்காரு எடப்பாடி பிரதமர் மோடி அவர்கள்.
ஆனால் நூத்தி இருபத்தஞ்சு நாள் பற்றாது அப்படின்னு சொன்ன மாண்பு எடப்பாடியார் அவர்கள், நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் அந்த ஆட்சி வந்த உடனே நூத்தி ஐம்பது நாளாக நான் ஆக்கி அந்த ஏழை குடும்பத்தை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ நேற்றைய தினம் மூன்று கேஸ் அடுப்பு ஒரு வருடத்திற்கு இலவசமாக தரப்படும் சொன்னார். போன தடவை ஆறு கேஸ் அடுப்பு சொன்னோம். விலைவாசி உயர்வுகள் தாறுமாறானதுனால மூணு சிலிண்டர் மூணு சிலிண்டர் இலவசமாக கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
கல்வி கடன்.
நம்முடைய போன தேர்தலில் திமுகவுடைய ஐநூத்தி இருபது வாக்குறுதியில் மாணவர்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் அதை தள்ளுபடி செய்வேன் என்று சொல்லியிருந்தாங்க. இன்னும் பதினஞ்சு பத்து நாள்ல தேர்தல் அறிவிக்க போறாங்க. இதுவரை தள்ளுபடி செய்யல. இப்ப மாண்பு எடப்பாடியார் அவர்கள் குழந்தைகள் வாங்கிய கல்விக் கடனை எத்தனை லட்சம் எத்தனை கோடி வெளிநாடு போயிருந்தால் கூட அத்தனை கடன்களையும் தள்ளுபடி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆயிரத்தி இருநூறு.
பெரிய முதியவர்கள்,
ஊனமுற்றோர்.
ஊனமுற்றவர்கள், அவர் அவங்களுக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு கொடுத்ததை இரண்டாயிரம் ரூபாய் நான் ஆக்கி தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஜல்லிக்கட்டு நம்ம மாவீரர்கள் தெரியும். எங்க பார்த்தாலும் நம்ம முத்தலப்பட்டிக்காரங்க, மேட்டுப்பட்டிக்காரங்க, கொசவப்பட்டிக்கு எல்லா ஊருக்கும் ஜல்லிக்கட்டுக்கு போவீங்க. அது போகும்போது வண்டிகளை மாடுகள் நம்மளை வளர்த்த பிள்ளைகளை அந்த காளைகளை ஏற்றிட்டு போவீங்க. அந்த மாதிரி போகும்போது ஒரு வீரர் இறந்துட்டா அந்த குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் நம்முடைய அரசாங்கம் கொடுக்கும். படு ரொம்ப காயமடைஞ்சு ஆஸ்பத்திரியில் அந்த மாடு பிடிக்கிறவங்க தான் அவங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் காயத்தை கொடுப்போம் என்று அறிவித்திருக்கிறார். அப்புறம் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இவர்கள் அவங்க வாங்கின கூட்டுறவு கடன்கள் இங்க நம்ம முத்தாரப்பட்டி கூட்டுறவு சொசைட்டில நாங்க எங்க மேட்டுப்பட்டியில முத்தாரப்பட்டியில தான் இருக்கு. அதுல கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் உடனடியாக தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்திருக்காங்க. அதாக முதல்ல ஒரு அஞ்சு குறைஞ்சு பத்து வாக்குறுதி சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னால் நம்ம சொன்னது முடியல, பின்னும் முடிவாக என்னென்ன செய்ய போறோங்கிறது இந்த வாரத்துல எல்லாம் அறிவிப்பு வந்துடும். ஏன் அவரு உடனே திமுக சொல்றாங்க, எங்களை பார்த்து காப்பிடிக்கிறீங்க.
காப்பி அடிக்கல. இப்படி அதை அறிவிக்கும் போது இப்படி பத்திரிகை நிருபர்களும் முன்னால் உட்கார்ந்துட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கஜானா காலி, எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்றாரு. நீங்க இத்தனை வாக்குறுதி கொடுக்குறீங்களே, எப்படி செய்ய முடியும்னு கேட்கிறாரு. நாங்க வாய்ச்சவடால் பேசுகிறோம் அல்ல, சொல்லுவதை செய்வதைத்தான் சொல்லுவோம், சொல்லாத செய்யாதது சொல்ல மாட்டோம். நிர்வாக திறமை இருந்தால் எதுல சிக்கனம் எதிலே நல்லது செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். அரசாங்க பணத்தை எடுத்து வெளியில எடுத்து வீதியில் எடுத்து போற்ற மாட்டோம். மக்களுடைய வரி பணத்தை முறையாக செலவு செய்து அதில் வருகின்ற வருமானத்தை மக்களுக்கே செலவு செய்கின்ற விதத்தை நாங்கள் அறிந்தவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவை எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. நாங்க எப்படி செய்யறோம்னு பாருங்க. மகன் கேட்கிறாருன்னு சொல்லி கார் செலவுக்கு கார் பந்தயத்துக்கு ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி பத்து கோடியை அரசாங்க பணத்தை எடுத்து கீழே போட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல விஷயங்கள் பல விஷயம் பேசினாலும் கூட இன்னைக்கு மக்கள் இந்த மாற்றுக் கட்சி தலைவர்கள் சகோதரர்கள் இங்க வந்து சேர்ந்திருக்கீங்க. இயேசுநாதர் கோயில சாமி கும்பிட்டு வந்திருக்கிறோம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி அதெல்லாம். இங்க வந்திருக்கிற அத்தனை சகோதரர்களையும் எங்களோடு பிறந்த உடன்பிறப்புகளாக நினைத்து அனைத்து இந்திய அண்ணா திமுக கழக சகோதரர்களுக்கு என்னென்ன அன்பு பாசம் மரியாதைகள் செய்கிறோமோ அது அத்தனையும் உங்களுக்கு சேர்த்து செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி இதற்கு ஏற்பாடு செய்த அன்பு தம்பிகள் மரியாதைக்குரிய அந்தோணி விமல்ராஜ், கிறிஸ்டின் ராஜு, ஜஸ்டின் தாஸ் போன்ற சிங்க கிறிஸ்தவர்கள் முஸ்லிம் மக்களுக்கு சுய மகளிர்கள் சுய தொழில் செய்வதற்கு வட்டி இல்லாமல் அவர்களுக்கு கடன் தரப்படும். நான் முதல்ல தள்ளுபடின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் வேண்டாம், பைசா கூட அதுக்கு வட்டி கிடையாது. அது கிறிஸ்துவ மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் தரப்படும். மாற்றுத்திறனாளிகள், நடக்க முடியாதவங்க, அந்த வண்டியில போறவங்க, ஊனமுற்ற சகோதரர்கள் கூட்டுறவு வங்கியில் கடன் வாங்கியிருந்தால் அத்துணை கடனும் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறார். திருத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.